ஹலோ நண்பர்களே, வணக்கம். நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கார்த்திகை முதல் தேதி நம்ம வந்து முருகனுக்கு வந்து உகந்த நாள்னு சொல்லி இதுக்கு முன்னாடி வந்து வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுறோன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். இந்த போஸ்ட்லேயே வந்து சும்மா சாதாரணமாக வந்து வெற்றிலை தீபம் வந்து என்ன மாதிரியெல்லாம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோலாம் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து நம்மளோட முருகன் வந்து பிறந்தது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக வந்து அவர் வந்து சரவண பொய்கை நதியில வந்து விழுவார். அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக வந்து உருவாகும். அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்களை வந்து வளர்க்க சொல்லி சிவபெருமான் வந்து உத்தரவு கொடுப்பாரு. ஸோ அவரோட உத்தரவுப்படி அந்த ஆறு கார்த்திகை பெண்களும் வந்து நம்ம முருகரை வந்து சீராட்டி பாராட்டி வந்து வளர்ப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரே ஆறு முகம் வந்து ஒரே முகமாக தோண்டி யாருக்கிட்ட வந்து வளர்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி கிட்ட வந்த பிறகுதான் வந்து அவர் வந்து ஒருமுக கடவுளாக வந்து ஆவார். இதுதான் வந்து முருகனோட பிறந்த வரலாறு. ஸோ அதை போற்ற விதமாக அந்த ஆறு கார்த்திகை பெண்களையும் போற்றும் விதமாக தான் நம்ம வந்து இந்த கார்த்திகை தீபம் வந்து வைப்போம். ஸோ இது வந்து நம்ம வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வந்து முருகனுக்கு வந்து நம்ம வந்து வெற்றிலை தீபம் என்னைக்காச்சும் ஒரு நாள், நாளைக்கு போட்டாலும் போதும். அதுக்கப்புறமா வந்து செவ்வாய்க்கிழமையோ இல்லை வியாழனோ வெள்ளியோ என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து எப்போ போடணும், ஏழு மணிக்கு உள்ள வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து நாளைக்கு வந்து முடியுது. நாளையோட ஸ்பெஷலே அப்படிதான், கார்த்திகையும் கிருத்திகையும் வந்து சேர்ந்து வர்றதுனால நாளைக்கு வந்து விசேஷமான நாள். அதுவும் வந்து சனிக்கிழமையாக வருது. சனிக்கிழமை வந்து நம்மளோட கடன்களை வந்து அடைப்பதற்கு வந்து உகந்த நாளாக இருக்கிறதுனால நாளைக்கு வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அதனால வந்து நாளையிலிருந்து நீங்கள் வந்து நிலைவாசல்ல வந்து முருகனுக்கு வந்து ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ உங்களால் எது முடியுமோ அதை வந்து ஏற்றுங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வந்து வெற்றிலை தீபம். உங்களுக்கு வந்து வெற்றிலை தீபம் எப்படி போடணும்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு தாம்பலத்தில் ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அதே மாதிரி ஒரு அகல் விளக்கு, அதில் வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ உங்களால் எது முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கும் வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து முருகனுக்கு வந்து தேனும் தினைமாவும் கலந்து வைங்க. அது வந்து அவருக்கு வந்து இஷ்ட பிரசாதம், அதனால வந்து அதை வைங்க. இல்லாட்டி வந்து வெறும் தேனும் பாலும் கலந்து வைக்கலாம், இல்லை வெறும் பாலும் வைக்கலாம், இல்லை வெறும் தேனும் கூட வைக்கலாம், இல்லை கற்கண்டு வைக்கலாம். செவ்வல செவ்வரளி மலரில் வந்து நாளைக்கு வந்து முருகனுக்கு வந்து அலங்காரம் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து செவ்வரளி மலர் கிடச்சிதுன்னா செவ்வரளி செவ்வரளியில் வைங்க. இல்லாட்டி வந்து செவ்வந்தி கிடைக்கிது, இல்லை வந்து மல்லிகை பூ கிடைக்கிது அப்படின்னா மல்லிகை பூவில் வைங்க. இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லி அவருக்கு வந்து பூஜைகளை வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும். எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு முறை வந்து சொல்லணும்.
அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சரவணபவா வேலும் மயிலும் துணை வெற்றிவேல் காக்க. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் சரவணபவா வேலும் மயிலும் துணை வெற்றிவேல் காக்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து முப்பத்தி ஆறு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். கார்த்திகை தீபம் எதுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை அந்த தீபத்துலேருந்து எப்படி வந்து ஒளிச்சுடர் வருதோ, அது வந்து எப்படி அந்த இல்லத்திற்கு வந்து ஒரு ஒளியை தருதோ, அதே போல் நம்ம கஷ்டமும் நம்ம கவலைகளும் நீங்கி நம்ம மனசில் வந்து ஒரு தூய்மையான ஒரு நல்ல ஒரு சக்தி வந்து கிடைக்கணும்னு சொல்லி தான் வந்து நம்மளோட கஷ்டங்கள் நம்ம கவலைகள்லாம் தீரதுக்கு தான் வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து போட சொல்கிறேன். ஸோ வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முருகப்பெருமானோட பக்தர்களாக இருக்கிற நீங்கள் வந்து நாளைக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவருக்கு வந்து விரதம் இருக்கலாம். ஒரு வேளை விரதம் இருக்கலாம், இல்லை முழு வேளையும் விரதம் இருக்கலாம், இல்லை விரதம் இருக்காட்டியும் பரவாயில்ல, இந்த விளக்கு மட்டும் அந்த டைம்குள்ளே கிருத்திகை நட்சத்திரம் முடிகிறதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களோட எதிரிகள் உங்களுக்கு யார் யாரெல்லாம் துரோகம் நினைக்கிறாங்களோ, உங்கள் வாழ்க்கையில் வந்து யார் யாரெல்லாம் குறுக்கிடுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து முருகரே வந்து விலக்கி வைப்பார். அது வந்து தன்னாலே நடக்கும். நம்ம வந்து அவர்கிட்ட மனசுருகி கேட்டுட்டாலே போதும். அவருக்கு தேவை வந்து காசோ பணமோ, நீங்கள் வந்து அவருக்கு நகையோ பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுக்கணும்னு அவர் வந்து நினைக்க மாட்டார். அவருக்கு தேவை ஒரு சொட்டு கண்ணீர். அதை வந்து மனசார நம்ம வந்து அவரை பார்த்ததுமே வந்து வரணும். அவரை நான் ஆனால் வந்து முருகரோட பக்தருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை கும்பிடும் போதே நம்மளுக்கு வந்து என்ன வேண்டுதல் வைக்கிறோன்னு கூட நம்மளுக்கு வந்து சொல்ல தெரியாது. ஸோ அந்த அளவில் தான் வந்து நம்ம வந்து அவர் மேலே ஒரு நம்பிக்கையும் பற்றுமா இருப்போம். அதே மாதிரி அவருக்கே தெரியும் உனக்கு வந்து என்ன தேவை, அதை நான் வந்து தருவேன்னு அவரே சொல்லுவார். அதுக்கப்புறமா உங்களோட நீங்கள் வந்து இந்த வெற்றிலை தீபத்தை நாளைக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து உங்களோட பகைவர்களை வந்து உங்ககிட்ட இருந்து விலக்கி வைப்பார். அவர் வந்து யாருக்கு துரோகம் பண்ணணும், யாரையும் வந்து கெடுக்கணும் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டார். அவரோட பக்தர்களும் அதே எண்ணங்கள் தான். ஆனால் வந்து அவங்கள தான் யாருக்குமே அவங்கள தான் யாருக்கும் பிடிக்காது. அப்படி தான் இருப்பாங்க முருகர் பக்தர். அவங்க வந்து ஒரு தனி பிறவினே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாரும் பொய் சொன்னால் பிடிக்காது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. முருகரே முருகரை வந்து நம்ம கும்பிட தொடங்கும் போது நம்ம வந்து அப்படியே ஒரு தனிமையை வந்து அவர் வந்து தருவார். யாரும் தொந்தரவு பண்ணாத ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளுக்கு வந்து கூடிய சீக்கிரம் தருவார். அதே மாதிரி உங்கள் வேண்டுதல்கள்லாம் வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும். அது வந்து எவ்வளோ லேட் ஆகுதோ அது வந்து உங்கள் கர்ம வினைகளை பொறுத்து தான். ஆனால் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பொறுமையாக காத்திருக்கணும். அவர் தரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவத்தில் உடனே நான் உனக்கு பூஜை பண்ண மாட்டேன், விளக்கேற்ற மாட்டேன் அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக வந்து அவர் வந்து தருவார். ஆனால் வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளோ பொறுமையாக காத்திருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து நன்மைகளையும் சேர்த்து அவர் வந்து அள்ளி தருவார். அதே மாதிரி நாளைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் நம்ம சொல்கிற மாதிரி தான் அவருக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். அப்புறம் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டி வந்து இந்த நான் சொன்ன இந்த மந்திரத்தை வந்து ஒரு முப்பத்தி ஆறு முறை சொல்லலாம். முப்பத்தி ஆறு முறை எப்படின்னா எண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மலர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மல்லிகைப்பூ வச்சுருக்கீங்கன்னா முப்பத்தி ஆறு மல்லிகைப்பூ எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு போட்டு நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு வந்து கவுண்டு கரெக்டாக வரும். இல்லை எனக்கு மலர் கிடைக்கல, வேறு நான் என்ன பண்ணுறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு இல்லாட்டி வந்து அந்த கிராம்பில் வந்து முப்பத்தி ஆறு தடவை வந்து பண்ணலாம். இல்லை வந்து கற்கண்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து முருகனுக்கு வந்து எதுலலாம் அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து முப்பத்தி ஆறு முறை நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கிராம்பு, மல்லிகை பூவு அந்த மாதிரி பூக்கள்னால் நம்மளுக்கு வந்து எண்ணுறதுக்கு வந்து சந்தேகமாக இருக்காது. முதலே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இல்லை வந்து நாணயத்தை வச்சு வந்து பூஜை பண்ணலாம். இப்படி வந்து ஒவ்வொரு விதமான பொருட்களையும் வந்து நீங்கள் முப்பத்தி ஆறுன்னா எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்திரம் சொல்லவும் வந்து ஈஸியாக இருக்கும், அவருக்கு வந்து ஒரு பூஜை பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ ரெண்டு விஷயமும் ஒரே இதில் நடக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நாளைக்கு வந்து அவருக்கு வந்து என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு அப்படி தேனும் தினைமாவும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து வெறும் பால் கூட வச்சுக்கலாம். இல்லாட்டி வந்து அரிசி அந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி முருகர் சிலை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நாளைக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். வேல் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். அப்புறம் வந்து முருகனுக்கு வந்து அந்த மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து மறக்காமல் தினமும் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றுற ஆளாக இருந்ததுன்னா தினமும் கந்த சஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணுங்கள். இல்லைனா செவ்வாயும் வெள்ளியும் தான் பண்ணுவேன், அப்புறம் வந்து இப்படி ஏதாச்சும் நல்ல நாட்களில் வந்து பண்ணுவேன் அப்படின்னா அப்பவும் நீங்கள் வந்து கந்த சஷ்டி வந்து மறக்காமல் படிங்க. அந்த கந்த சஷ்டி படிக்க படிக்க நம்மளோட கெட்ட இது சக்திகளெல்லாம் வந்து முருகர் வந்து விளக்குவார். ஸோ அதுக்கு தான் வந்து கந்த சஷ்டி வந்து படிக்க சொல்கிறேன். நாளையிலேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் நாட்களை தவிர மற்ற நாட்கள்லாம் வந்து வாசலில் வந்து நிலைவாசலில் வந்து தீபம் போடுங்க. கார்த்திகை முழுவதும் போடுங்க. முருகரோட அந்த கார்த்திகை மைந்தன் வந்து உங்களை வந்து காப்பார். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நம்ம சேனலில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து வெற்றிலை தீபம் போட்டு இந்த கார்த்திகை வந்து நல்லபடியாக வரவேறுங்க. முருகனும் கண்டிப்பாக உங்கள் வீ இல்லத்திற்கு வருவார். கா ஓம் சரவணபவா போற்றி. கார்த்திகை மைந்தன்
உங்கள் எல்லாரோட கஷ்டத்தையும் தீர்ப்பார். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.